ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. எல்லாருக்குமே ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஆசை வரும் இல்லையா? அப்படி எனக்குள்ளே வந்த ஆசை தான் tailoring machine. ஒரு tailoring machine வாங்கி எனக்கு தேவையானதை எனக்கு பிடிச்ச மாதிரி நானே தைச்சிக்கலான்னு ஆசைப்பட்டேன். எத்தனையோ பிளான் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் படிக்கும்போது ஆஃப் இயர்லி லீவில் இல்லைன்னா ஆனுவல் லீவில் tailoring கிளாஸ் போயிட்டு கற்றுக்கணுன்னு. அது எப்படின்னே தெரில, இது வரைக்கும் தள்ளி தள்ளியே போயிடுச்சு. சின்ன ஆசை தான், அதுவும் அஃபோர்ட்டான ஆசை தான். ஆனால் இது வரைக்குமே நான் போய் கற்றுக்கலை. அது ஏன்னும் தெரியலை. வீட்டில் சின்னதாக ஒரு பெடல் மெஷின் செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன். அது ஏன் நேரமோ என்னமோ அது வீட்டுக்கு வந்ததுலேருந்து சரியாக தைக்கவும் மாட்டேன்ருச்சு. ஒரு 5-6 வருஷமாகவே வாங்கணும் வாங்கணும்னு யோசித்து நிறையா சர்ச் பண்ணி இப்போது நான் வாங்கியே வாங்கிட்டேன். இந்த மெஷினை நான் அமேசானில் தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸு, பிராண்ட் டீட்டெயில்ஸு எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா வீடியோவை முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் நிறைய ஆன்லைன் ஸ்டோர்லேயும் பார்த்தேன், டைரெக்டாக கடைக்கு போயும் பார்த்தேன். எல்லாமே ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. எல்லா மிஷினுமே நம்மளுக்கு கேரி பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பெரிய மெஷினு இல்லை பெடல் மெஷினெல்லாம் வாங்கணுன்னா அதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த ஒதுக்கி வைக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த மெஷின் சூஸ் பண்ணேன். இதில் நிறைய பிராண்ட் இருக்குது. ஆனால் பர்டிகுலராக இந்த சிங்கர் பிராண்டில் ரிவ்யூஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் என் பக்கத்து வீட்லேயும் ஒரு அக்கா இது தான் வாங்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை தைச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணேன். ஒயிட் கலரில் பார்க்குறக்கு சூப்பராகவே இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. கீழே ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊசி நூலெல்லாம் இதுலேயே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா இது கூட ஒரு கிட்டும் கொடுத்துருந்தாங்க. இந்த மெஷினை மூடி வைக்கிறதுக்கு ஒரு கவர் கொடுத்துருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு தைச்சி பழகிறதுக்கு தான் ஒரு துணி கொடுத்துருக்காங்கன்னு நினச்சேன். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மேனுவலும் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம எப்படி நூலெல்லாம் கோர்க்கணும், எப்படி தைக்கணும், ஃபூட்டெல்லாம் எப்படி மாற்றணும்னு எல்லாமே நம்ம பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பேசிக்காக டைலரிங்க்கு தேவையான ஒரு கிட் கொடுத்துருந்தாங்க. நான் பெடல் மிஷினில் கொஞ்சம் நஞ்சம் ஏதோ தைப்பேன். அதனால் இதில் இருக்கிறது என்னென்ன, எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியும். இந்த கிட்டில் சின்ன சின்ன இடத்துலலாம் இருக்கிற டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ப்ரஷ்ஷும் கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த தையலெல்லாம் பிரித்து விட்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது என்னமோ ரிப்பேருன்னு சொல்லுவாங்க, எனக்கு பேர் சரியாக தெரியல. இல்லை தையல் பிரித்து விட்டு நான் பார்த்துருக்கேன், அதுவும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மெஷின் ஊசி ஒரு 2-3 கொடுத்துருந்தாங்க. அப்புறமா இந்த பட்டனுக்கு ஹோலெல்லாம் எடுத்து தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபூட்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க.
இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இனிமேல் தான் கற்றுக்கிட்டு நான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு இந்த மிஷின் பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் 2-3 ஃபூட்டர் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் கொடுத்துருந்தாங்க. இது எதுக்குன்னு எனக்கு தெரியலை. அப்புறமா 3 பாபின் கொடுத்துருந்தாங்க. அப்படியே கண்ணாடி மாதிரி இருந்தது. நம்ம நார்மல் மிஷினுக்கு போடுற பாபின் வந்து சில்வர் கலரில் இருக்கும். இது வந்து அப்படியே மிரர் மாதிரி இருந்தது. மற்ற ஃபூட்டரெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறதுனே தெரியல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்துச்சு. ஃபூட்டரெல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் டூல் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த லாஸ்ட்டாக காட்டுற ஃபூட்டர் மட்டும் எனக்கு தெரியும். கீழே அப்படியே உருட்டி அடிப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு யூஸ் பண்ணுறது. இது எல்லாத்தையும் அதே கவரில் போட்டுட்டு நம்ம இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ்குள்ளேயே போட்டு உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸுக்கு பின்னாடி தான் நம்ம அந்த பாபினெல்லாம் போடுற அந்த டோர் மாதிரி ஒன்று இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்ம எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். 14 ஸ்டிச் இன்பில்ட்டாகவே இதில் இருக்குது. அப்புறம் இந்த ரிவர்ஸ் ஸ்டிச் போடுறது எனக்கு பெடல் மிஷினில் பெரிய ப்ராப்ளம். ஆனால் இது ஈஸியாக முன்னாடியே கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் எனக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அப்புறமா ஸ்டிச்சஸ் எந்த சைஸில் வேணும்னு இதுலேயே நம்ம ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சஸுக்குமே அதுக்கு அளவெல்லாம் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல்லே அதை எப்படி எப்படி ஃபிட் பண்ணுறது, எப்படி எப்படி செட் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மெஷினோட நேம் வந்துட்டு singer promise 1412. இதோட ப்ரைஸு நான் அமேசானில் பார்க்கும்போது 10,269. அப்பப்போ இந்த மெஷினுக்கு ஆஃபர் போட்டுகிட்டே இருக்காங்க. நீங்கள் கார்ட்டில் வச்சுட்டு செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஆஃபர் போக 9000க்கு இந்த மெஷின் கிடச்சிது. அப்புறமா இந்த சைட்லேயே ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழேயே இந்த ஃபுட் பெடல் போடுறதுக்கான ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. கூடவே இந்த ஃபுட் பெடல் கொடுத்துருக்காங்க. இந்த மெஷினுக்கும் இந்த ஃபுட் பெடலுக்கும் கரண்ட்டு ஒரே ஒயர்லேருந்து தான் கனெக்ஷன் வருது. இந்த மெஷினை பற்றி இன்னும் ஏதாவது டீட்டெயில் வேணும்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்ததாக வீடியோவாக போடுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது இந்த மெஷின் வாங்கணும்னு ஐடியா இருந்தால் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.